கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்கும். மாத தொடக்கத்தில் பலவீனமாக இருக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் தொழில் ரீதியாக நல்ல முடிவுகளை பெறுவீர்கள். ஆனால் வேலையில் மாற்றம் இருக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் சவால்களை சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறலாம். காதல் உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம். தாம்பத்திய வாழ்வில் சில சிரமங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டார்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நிதி சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். எனவே இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் சவால்களுக்கு பிறகு வெற்றி பெறலாம். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உள்ளன மற்றும் சில சொத்துக்களை வாங்குவதில் வெற்றி பெறலாம். பரிகாரம்: ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும்.